பிரம்மா குமாரிகளின் புதிய பொதுச் செயலாளராக பி கே கருணாபாய்ஜி நியமிக்கப்பட்டுள்ளார். அமைப்பின் முன்னாள் பொதுச் செயலாளர் ராஜயோகி பி கே பிரிஜ்மோகன் பாய்ஜியின் மறைவைத் தொடர்ந்து இந்த நியமனம் நடைபெறுகிறது. பிரம்ம பாபா மற்றும் மம்மாவிடமிருந்து நேரடி வளர்ப்பை பெற்ற பி கே கருணாபாய்ஜி அமைப்பின் அசல் ரத்தினம். அவரது வாழ்க்கை முற்றிலும் தெய்வீக சேவைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் தற்போது பிரம்மகுமாரிகளின் மல்டிமீடியா துறையின் தலைவராக பணியாற்றுகிறார். அவர் தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம் மற்றும் டிஜிட்டல் ஊடகங்கள் மூலம் நாடு முழுவதும் மற்றும் வெளிநாடுகளில் தெய்வீக செய்தியை கொடுப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். பொதுச் செயலாளராக அவர் நியமிக்கப்பட்டிருப்பது அமைப்புக்கு புதிய திசையையும் வலுவான தலைமையையும் வழங்கும். முழு பிரம்மாகுமாரி குடும்பத்தின் சார்பாக புதிய பொறுப்புக்கு பி கே கருணாபாய்ஜிக்கு மனமார்ந்த நல்லாசிகளும் மற்றும் வாழ்த்துக்களும்.